Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
பச்சை மிளகாயோட ஒரு சூப்பரான இன்க்ரீடியன்ட் சேர்த்து ஒரு டேஸ்டியான chutney recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம், பருப்பு சாதத்தோடையெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த சுவையான recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த chutney பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் பச்சை நிலக்கடலை, அதாவது வறுக்காத நிலக்கடலை இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதுதான் அந்த சூப்பரான இன்க்ரீடியன்ட். இது சேர்த்து அந்த பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து இந்த chutney பண்ணும்போது ஆஹா, chutney அவ்வளோ அருமையாக இருக்கும். நிலக்கடலை வறுபட்டதும் 7 பூண்டு பல், மீடியம் சைஸ் பூண்டு பல்லாம் சேர்த்துக்கிறேன். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போது காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 5 பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா பச்சை மிளகாயோட அளவை பார்த்து சேர்த்துக்கோங்க. பட் இந்த chutney காரமாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு சின்ன துண்டு புளியை தண்ணியில் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கிறேன். 2 பூண்டு பல் அளவுக்கு புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி அந்த தண்ணியோடு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறமா ஸ்டவ்வை இப்போது ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதில் கொஞ்சமாக கடுகுளுந்தும் கருவேப்பிலையும் சேர்த்து தாளித்து சேர்த்துட்டோன்னா நம்மளோட டேஸ்டியான பச்சை மிளகாய் chutney சூப்பராக ரெடி ஆகிடும். இட்லி தோசையோடையெல்லாம் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த சுவையான recipe ஐ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.